அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான kitchentips தான் பார்க்க போகிறோம்.
சாதம் செய்யவோ ஜூஸ் போடவோ எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணுவோம்.
அதை யூஸ் பண்ணிவிட்டு அந்த தோலை தூக்கி வீசிடுவோம். இனிமேல் அப்படி வீச தேவையில்லை.
அந்த தோல் தான் நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எலுமிச்சம்பழத்தை யூஸ் பண்ணிவிட்டு தோல் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
சாமிக்கு சூடம் ஏற்றுற பித்தளை பாத்திரம் இது ரொம்ப கருப்பாக இருக்குது. எலுமிச்சம்பழ தோலில் ஒரு ஸ்பூன் ஆப்பச்சோடா சேர்த்து நல்லா தேய்ச்சா பளபளன்னு வந்துடும் இந்த சூடத்தட்டு.
நம்ம தேய்க்க தேய்க்க கொஞ்சம் வெள்ளையாக வந்துக்கிட்டே இருக்குது.
ஆப்ப சோடாவும் lemon தோலும் தான், வேறு எதுவும் இல்லை. சூடத்தட்டை நல்லா கழுவிடலாம். முதல்ல கருப்பாக இருந்துச்சு, இப்போ நல்லா புதுசு மாதிரி ஆயிடுச்சு. இது ஈரமாக இருக்குது, அதனால துணியை வச்சு நல்லா தொடச்சிடலாம். இப்போ அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம்.
அடுத்ததாக வந்து இந்த சின்ன கிண்ணம் ஒன்று வச்சுக்கிறோங்க. இந்த எலுமிச்சம்பழ தோல்,
அப்புறம் ஆப்பச்சோடா
இவ்வளோ போதும்.
ஃப்ரிட்ஜில் உள்ள பேட் ஸ்மெல் போய்
நல்ல ஒரு மணம் வரும். இதை நம்ம வந்து ஒரு ஃப்ரிட்ஜில் ஓரமாக வச்சுக்கிறலாம்.
இது வந்து பழைய தோசை கல் தான். தோசை ஊற்றினா எடுக்க வரமாட்டேங்குது. தோசை நல்லா வர்றதுக்காக ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். நான் சமையல் எண்ணெய் தான் ஊற்றுறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணுமாலும் ஊற்றிக்கிறங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு எலுமிச்சம்பழத்தோலில் 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா நம்ம தேய்ச்சி விட்டுறணும். அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். இதை பாத்திர சோப்பு வச்சு கழுவணும் தேவையில்லை, பச்சை தண்ணி ஊற்றி கழுவுனாலே போதும். இப்போ நல்லா துணியை வச்சு தொடச்சிக்கிடலாம் அந்த கல்லை.
இப்போ எண்ணெயும் தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தா நம்ம வந்து சேர்த்துக்கிடுவோம்.
மறுபடியும் துணியை வச்சு லைட்டாக தொடச்சா போதும்.
மாவு ஊற்றி தோசை சுட்டுக்கிடலாம். இப்போ கல் பூராவுமே நம்ம மாவு ஊற்றிக்கிட்டாலும் நல்லா எடுக்க வரும்.
ரொம்ப நாளாக மூலையில் ஒரு ஓரமாக கிடந்துச்சு இந்த கல் சுடாமல். சரி இனிமேல் இந்த கல் என்ன யூஸ் ஆக போதான்னு சொல்லிட்டு வேறு நான்ஸ்டிக் கல் வாங்கி தோசை சுட்டேன். சரி இன்றைக்கி வீடியோக்கோ நம்ம எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த டிப்ஸை பண்ண உடனே அழகாக சுட வருது பாருங்கள், எவ்வளோ அழகாக வருது. நீங்களும் இதே டிப்ஸை ஃபாலோ பண்ணால் போதும், தோசை அருமையாக வருது. அடுத்த டிப்ஸ், இந்த பாட்டிலில் தான் பசும்பால் வாங்குவேன். சரி ரொம்ப கரையாக இருந்துச்சு, கழுவுனாலும் போக மாட்டேன்ருச்சு. சரி தூக்கி போட்டலாம்னு நினச்சேன். அப்போ தான் ஒன்று தோணுச்சு, எதுக்கு நம்ம தூக்கி போடணும், அதே நம்மகிட்ட இருக்கவே இருக்குல்ல எலுமிச்சம்பழத்தோளும் ஆப்பச்சோடாவும். அதை வச்சு நான் என்ன பண்ணேன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த டிப்ஸில் எலுமிச்சம்பழத்தோலும் சாறும் ரெண்டுமே தேவைப்படுது நமக்கு. இப்போ நமக்கு பாதி எலுமிச்சம்பழம் மட்டுமே போதும்.
ஒரு டம்ளர் தண்ணியில்
பாதி லெமனை புழிஞ்சு விட்டு ஒரு ஸ்பூன் ஆப்பச்சோடா போட்டு நல்லா பொங்கி வரும். பொங்கி வந்தோடனே நம்ம பாட்டிலில் ஊற்றி நல்லா குலுக்கி கழுவிக்கிறலாம். பாட்டில் தேய்க்கிற ப்ரெஸ்ஸை வச்சு நல்லா கழுவிக்கிறலாம். அப்படி ப்ரெஸ் இல்லைனாலும் சும்மா குலுக்கி கழுவுனாலே அது கரையெல்லாம் போயிடுது.
வேஸ்ட்டாக போன எலுமிச்சை தோலில் 1/4 டீஸ்பூன் ஆப்பச்சோடா போட்டு பாட்டிலுக்கு வெளியில் அழுத்தி தேய்ச்சி விடுங்க. நல்லா சுத்தமாக போயிடும், அந்த கரையெல்லாம் போயிடும். புது பாட்டில் மாதிரி ஆயிடுச்சு பார்த்தியெல்லாம். இதை நான் கழுவிட்டு வர்றேன். முதல்ல ரொம்ப அழுக்காக கரையாக இருந்தது, இப்போ நல்லா கண்ணாடி மாதிரி புதுசாக வந்துருச்சு பாட்டில். இந்த கண்ணாடி ரொம்ப தூசியாக இருக்குது, அழுக்காக இருக்குது. இந்த கரையாக இருக்கிறதுனால இந்த டவலில் லெமன் ஜூஸை புழிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக துடைக்கிறோம். துடைச்ச உடனே பளிச்சுன்னு புது கண்ணாடி மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த கண்ணாடியில் ஈரமாக இருக்குது. வேறு ஒரு துணியை எடுத்து நம்ம வந்து நல்லா தொடச்சிக்கிறோம்.
இதே மாதிரி எலுமிச்சம்பழத்தோலை தூக்கி போடாமல் நீங்களும் இந்த டிப்ஸை வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
யூஸ் பண்ணி பாருங்கள்.
எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதே மாதிரி நல்ல டிப்ஸோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.